திருஞானசம்பந்தர் தேவாரம் திருஅண்ணாமலைத் திருப்பதிகம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. மன்னார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே. மன்னார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண்துளி சிதற. தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண்துளி சிதற. ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் தேமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலின் மயில் பெடையோடுறை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணி தரைமேல் நிறை சொரியும் விரிசாரல். பீலின் மயில் பெடையோடுறை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணி தரைமேல் நிறை சொரியும் விரிசாரல். ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவெந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உளனாகவும் எருதேறுவதல்லால். உதிரும் மயிரிடுவெந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உளனாகவும் எருதேறுவதல்லால். முதிரும் சடையிலவென் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. முதிரும் சடையிலவென் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே.
மறவஞ் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செயமுறவம் படும் அண்ணாமலை அண்ணல். மறவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செயமுறவம் படும் அண்ணாமலை அண்ணல். உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. உரவும் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி. கருகும் மிடருடையார் கமசடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோயடையாவே. உருகும் மிடருடையார் கமசடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்கு ஒரு நோயடையாவே. கரிகாலன் குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலையுதையுண்டவையுருள. கரிகாலன் குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலையுதையுண்டவை உருள. எரியாடிய இறைவர்க்கிடம் இடவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிறு புலியதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிறு குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து. ஒளிறு புலியதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிறு குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து. வெளிறு பட விளையாடிய வீர்தன் தன் ராவணனை அலறு படாட தானிட அண்ணாமலை அதுவே. வெளிறு பல விளையாடிய வீர்தன் ராவணனை அலறு படாட தானிட அண்ணாமலை அதுவே. விளவார் கனி படநூறிய கடல் வண்ணன் ஏத கிளர் தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும்.
விளவார் கனிபட நூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மேலூரை கேடில் புகழோனும் அளவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. அளவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. தரவில் நின்றுழல்வாரும் மார்பம் புதைமலி சீவர மறையா வருவாரும் வேர்வந்துர மாசூர் தரவில் நின்றுழல்வாரும் மார்பம் புதைமலி சீவர மறையா வருவாரும் ஆரம்பந்தம் முறை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல கழல் சேர்வது குணமே. ஆரம்பந்தர முறை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி மூவேயில் எய்தவன் அண்ணாமலை அதனை. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி மூவேயில் எய்தவன் அண்ணாமலை அதனை. கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம்.